கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த வாரம் முழுவதும் நம்ம பார்க்குற நேரம் எல்லாம் புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டியதுதான். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியங்களுக்காக அதிகமாக ஜெபி ஜெபித்து கொள்ளுங்கள். பிரவேசித்திருக்கிற அந்த புதிய வருஷம் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக நாம் ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய எல்லா சூழ்நிலையிலையும் நாம் அவரை நோக்கி பார்ப்போம். அவர் கைவிடாத நேசர். இந்த நேரத்தில் வாசிக்கும்படியாக நான் தெரிந்து கொண்ட வேத வாக்கியம் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பத்து. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் கடையாந்திரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம் எல்லாரும் அவரை துதிக்கணும். அதுதான் அது அவருக்கு பிரியம், அவருக்கு சித்தமான காரியமும் கூட. எல்லா சூழ்நிலையிலையும் நாம் அவரை துதிக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் கடையாந்தரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள் என்று சொல்லி சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால கர்த்தரை துதிப்பது நல்லது. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை முழுவதும் சொல்வார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும்.
சில கஷ்டங்கள் வருகிற நேரம் முறுமுறுப்பாங்க. என்ன கடவுள், இந்த இந்த கடவுளுக்கு கண்ணு இருக்கா, இந்த கடவுளுக்கு காது இருக்கா, எனக்கு ஜெபத்தை கேட்கலையே அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிற கிறிஸ்தவங்க உண்டு. முறுமுறுக்கிற கிறிஸ்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கிடுங்க. அன்பானவர்களே, எந்த சூழ்நிலை வந்தாலும் முறுமுறுக்கக்கூடாது. அப்படியே நம்ம நலமானதையும் பேசாமல் மௌனமாக இருந்து அவரை நோக்கி பார்த்து அவரை துதிக்கலாம், ஜெபிக்கலாம், விடுதலைக்காக கெஞ்சலாம். ஆண்டவரே, உம்மைத்தான் நான் முன்னால் வச்சிருக்கேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, நீர் என் வலது பாரிசத்தில் இருப்பதனால நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நீங்கள் நம்ம காத்திருக்கிறது நல்லது. நம்பிக்கையோடு காத்திருக்கணும். ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு பெரிய திட்டமும் வைத்திருப்பார். நம்ம காத்திருக்கும் போது அவர் நம்முடைய காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்தி கொள் நடத்துவார். அவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் நமக்கு இருக்கும். கர்த்தருக்கு புது பாட்டை பாட வேண்டும். சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டில் பார்க்கும்போது, நம்முடைய பெலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். தம்புரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, தம்புரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் வாசித்து பாடணுமா? சுரமண்டலம் எல்லாம் நம்மகிட்ட இல்லை. நம்மகிட்ட பத்து நரம்பு வீணை இருக்குது. இதுதான் பத்து நரம்பு வீணை. இதை வச்சு நம்ம ஆண்டவரை துதித்து பாடலாம். இங்கே தாவீது ராஜா அவர் சுரமண்டலம் எடுத்து வாசித்தார். எதற்காக வாசித்தார் தெரியுமா? எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். ஒரு கோலியாத்துக்கிட்ட யுத்தத்துக்காக போனார். சவுல் ராஜா சொன் சொல்லி தடை பண்ணார். என்ன, அவன் கோலியாத் வந்து சின்ன வயசுலேருந்தே யுத்த வீரன், நீ ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக இருந்திருக்கிற, அவ்வளோ பெரிய மனுஷனோட நீ யுத்தத்துக்கு போக முடியாது, நீ இளைஞன் சின்னவன் சொல்லி பார்த்தாரு. கேட்கல. அவன் சொல்லிட்டான், ஒரு முறை நான் சி ஒரு கரடியை கொன்னேன், பிறகு ஒரு சிங்கத்தை கொன்னேன், அப்படியே ஒரு ஆட்டை கிழிக்கிறது போல் நான் அப்படியே போட்டுட்டேன் அப்படிங்கிறான். சரி, அப்போ இந்த இது மார்க்கவசம், இது இந்த பூட்டு, தலை சீரா எல்லாம் நீ வச்சு நீ கொஞ்சம் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருன்னு சொல்லி பார்த்தார். ஆனால் அதுவும் அவன் கேட்கல. போட்டு பார்த்தையோ எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. அவருக்கு என்ன பழக்கம்? ஒரு கூழாங்கல், ஒரு கவன், அப்படியே வேட்டைக்காரன் போகிறது மாதிரி போகிறது தான் இவருடைய பழக்கம். அப்போ சரின்ட்டு போய் அந்த ஒரு நிமிஷம் அந்த கோலியாத்தோட பேசி, பாரு நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலேயாக நான் வாரேன்னு சொல்லி ஒரு கூழாங்கல்ல அனுப்புனான். அது நெத்தி பொ பொருத்தில் பட்டு கோலியாத்து முடிஞ்சது. உடன்தானே அங்குள்ள எல்லாருமே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆடல் பாடல் எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறை முறையாக பாடினார்கள். ஆண்டவரை துதிச்சு பாடுறாங்க. ஏன்னா புதுப்பாட்டை பாடுங்கள் என்று சொல்லப்படுகிற அந்த வேத வசனம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆகையினால இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பாடின உடன்தானே நடந்தது என்ன தெரியுமா? மறுநாளிலே பாருங்க, அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். கடுப்பா பார்த்துட்டான், எரிச்சலோட பார்த்துட்டான். இவனுக்கு நல்ல புகழ் மாலை, இவன் கொண்டது பதினாயிரம்ன்ட்டு எல்லாரும் துதிச்சு பாடு அவளே அப்படின்னு சொல்லி அவனுக்கு பயங்கர ஒரு கோபமாயிற்று. மறுநாளில் அவனுக்கு என்னாச்சு? தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று என்று பார்க்குறோம். பொல்லாத ஆவி, பொல்லாத ஆவி வந்த உடனே அவன் பயங்கரமாக இது இந்த தாவீதை கொல்லுறதுக்கு பல தடவை ஈட்டியெல்லாம் எரிஞ்சு பார்த்துருக்கான். கடைசியில் பாருங்க, தாவீதோ அந்த ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், தாவீது தன் செயல்களிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் பாருங்க, இவனை இவனுக்கு இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு பொல்லாத ஆவி வந்தபோது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது.
அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போடும் போடுவேன் என்று ஈட்டியை அவன் மேல் எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி ரெண்டு தரம் அவனுக்கு தப்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, அந்த பொல்லாத ஆவி வந்தபோது அவன் வந்து தாவீது வந்து புத்திமானாக அவன் நடந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த சூழ்நிலையில் அவனுக்கு எந்தெல்லாம் எந்தெல்லாம் என் என்னெல்லாம் கஷ்டங்கள் வருதோ அந்த நேரங்களிலெல்லாம் அந்த சின்ன தாவீது அவன் புத்திமானாய் நடக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த சுரமண்டலத்தை எடுத்து அந்த தாவீது வாசிக்கும்போது இந்த சவுல் மேலே இருந்த அந்த பொல்லாத ஆவி நீங்கி போகும்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அதிலிருந்து ரெண்டு பேருக்கும் பயங்கர ஒரு போராட்டம்தான். போராட்டமாக இருந்தனால தான் அந்த தாவீது வந்து தேவனோடு அதிகமாய் உறவாடி எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை முன்பா முன்பாக வைத்து வாழ்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, ஆகையினால கர்த்தரை நாம் எல்லா சூழ்நிலையிலும் மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவரை துதிப்பது அவருக்கு பிரியமாக இருக்கிறது. ஆகையினால கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்தாலும் கூட நாம் பயப்படக்கூடாது. சங்கீதம் நாற்பது மூன்றில் நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். நம்ம வந்து துன்பமான சூழ்நிலையிலையும் ஆண்டவரை சார்ந்து அவரை துதிக்கும் போது அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். யோசுவா ஒன்று ஒன்பதுல யோசுவாவுக்கு தேவன் சொல்லுவார், பலன் கொண்டு திடமனதாயிரு, கலங் திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீ போகிற இடம் எல்லாம் உன்னோடு நான் கூட இருப்பேன். ஆண்டவர் திட்டமாய் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் கைவிடாத நேசர், மாறாதவர்.
அவர் கரம் பிடித்து நடத்துகிற தேவன். ஆகையினால அவரை நம்ம நாம் சார்ந்து ஜீவிக்க வேண்டும். அவரை சார்ந்து ஜீவிக்கும் போது நாம் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அவை நம்மை நடத்துவார். அன்பானவர்களே, ஒரு முறை நான் இந்த சம்பவத்தையும் நான் சொல்லியிருப்பேன். குஜராத்தில் ஜனக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எனக்கு காலில் ஒரு கட்டி இருந்தது. அங்கே போயிருந்தேன். அங்கே வந்து அவங்க ராங் ஆப்ரேஷன் பண்ணனால அங்கேருந்து உடனே வேன் மூலமாக சிஞ்சிப்பாடா கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தாங்க. அது நல்ல இடது கால் நல்லா பழுத்து பயங்கரமாக கஷ்டமாக இருந்தது. அங்கே வந்து அடுத்த நாள்லேருந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒரு யூத்து கேம்புக்கு போனோம். ஆப்ரேஷனுக்கு அட்மிட் பண்ணிட்டு என் கூட அவங்களால இருக்க முடியாது. ஆகையினாலே அட்மிட் பண்ணாங்க. டாக்டர்கிட்ட நர்சஸ்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கவனிச்சுக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெகு தூரம் தள்ளி அவங்க போயிட்டாங்க. யூத்து கேம்பு நடத்துறதுக்காக போயிட்டாங்க. அன்பானவர்களே, நான் தனிமையாக இருந்தேன். எல்லாம் ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சு தாகம் வேறு, ஆனால் தண்ணி குடிக்கக்கூடாது. ஸ்பைனலில் இன்ஜெக்ஷன் போட்டு தான் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சது. என்ன செய்யணும்னு தெரியலை. இந்த மேலே ஞாபகம் இருக்குது. அதனால் அந்த நர்சிங் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு என்னை ஒரு சொட்டு தண்ணி தாருங்கன்னு கேட்டேன். அவங்க தண்ணி குடிக்கக்கூடாதம்மா அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு கூடவும் ஒருத்தரும் இல்லை இது அப்படின்னு சொல்லி அப்படியே படுத்தே இருக்கிற நேரம் அப்படியே என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன். துதிக்க ஆரம்பித்தேன். துதிக்கும்போது ஆண்டவர் எனக்கு அது ஒரு பாட்டாகவே தந்துட்டார். அதை நான் பாடி பாடி நான் அப்படியே நான் கொஞ்சம் நிம்மதியாக நான் படுத்து பிறகு தூங்கிட்டேன். அன்பானவர்களே, அந்த பாடலில் நான் ஏற்கனவே பாடியிருப்பேன். தேவன் தெரிந்த பாத்திரமே நீ துதித்து பாடு, தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே நீ துதித்து பாடு, பாடிடுவாய் பராபரனை நீ துதித்து பாடிடுவாய், தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே நீ துதித்து பாடு.
பக்தனாம் தானியேல் சிங்கக்கேபியில் ஜெபித்தான். பக்தனாம் தானியேல் சிங்கக்கேபியில் ஜெபித்தான். ஜெபத்தை கேட்டு சிங்கத்தின் வாயினை தேவன் கட்டினாரே, பாதுகாத்தனரே. தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே, நீ துதித்து பாடு. சிறையில் சீலாவும் பவுலும் துதித்தனர். சிறையில் சீலாவும் பவுலும் துதித்தனர். துதியின் சத்தத்தால் சிறை கதவு நடு நடுங்கி தீர உண்டன, விடுதலை அடைந்தனர். தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே, நீ துதித்து பாடு. எளியவன் ஆத்மாவை ரட்சிக்கும் படி, எளியவன் ஆத்மாவை ரட்சிக்கும் படி கர்த்தரேசு வலது பரிசத்தில் ஆவலுடன் நிற்பார், நீ துதித்து பாடிடுவாய். தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே, நீ துதித்து பாடு. ஆமாண்டவர், ஆமான் பானூர்லே, தேவனுடைய பிள்ளைகள் எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி கர்த்தர் எங்கே இருப்பாராம்? வலது பார்சத்திலே ஆவலுடன் காத்திருப்பார். நம்ம ஆண்டவரை துதிச்சு பாடணும். இந்த வருஷம் யாருமே எரிச்சல் படக்கூடாது, யாருமே முறுமுறுக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்ன தாவீதை போல நீங்கள் துதிச்சு பாடி பாருங்க. எளியவன் ஆத்துமாவை ரட்சிக்கும்படி கர்த்தர் அவனுடைய வலது பார்ச பார்சத்திலே அவன் நின்று அவர் விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார்.
விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. அவருடைய வலது கரமே தாங்கி அணைக்கிறது என்று நேற்று கூட நாம் சிந்தித்தோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஒருபோதும் அவர் தள்ள மாட்டார். எல்லாரும் கைவிட்டாலும் கைவிடாத நேசர் நமக்குண்டு. உற்றார் பெற்றார் கைவிட்டாலுமே உண்மையாக தேவன் கைவிடார். உற்றார் பெற்றார் கைவிட்டாலுமே உண்மையாக தேவன் கைவிடார். கலங்கிடாதே திகைத்திடாதே, கலங்கிடாதே திகைத்திடாதே, நானும் தேவன் என்றாரே. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், நம் வேண்டுதலை நிறைவாக்குவார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். ஆமான் பானவர்களே, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கணும்னா, அவரே நமக்கு பலனாக இருக்கணும்னா, ஒன்றுமில்லாதவர்களுக்கு கூட நம்முடைய பங்குகளை அனுப்ப வேண்டும். இந்த வருஷம் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நம்முடைய பங்குகளை அனுப்ப வேண்டும். நெகேமியா பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடிங்க. குடிக்காண்டான்னு சொல்லலை, ஆனால் ஒன்றுமில்லாதவர்களுக்கு ஒரு பாகத்தை நீங்கள் அனுப்பி பாருங்க, அது உங்களுக்கு பலனாக இருக்கும். கஷ்டப்பட்டவர்களுக்கு ஒரு தான தர்மம் செய்து பாருங்க. நம்ம வீட்டில் வந்த பிறகு இருதயம் வந்து நல்ல கெம்பீரிக்கும், நல்ல சந்தோஷமாக இருக்கும். இல்லாதவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அன்பானவர்களே, ஒரு முறை என்னுடைய பேரன் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் நாகர்கோயில் இங்கே என்னோடு கூட இருக்கிற நேரம், அவன் யாரோ கொஞ்சம் பைசா எல்லாம் கொடுத்துருக்காங்க, நான் கொடுத்தது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கெட்டுச்சோறு வாங்கியிருக்கான் ஒரு ஹோட்டலில். இந்த கொரோனா அந்த காலங்கள் முடிய நேரம் வாங்கியிருக்கான். வாங்கிட்டு இந்த கோட்டார் சைடு, அப்புறம் வடசேரி பக்கம், ஒழுகினசேரி இந்த சைடில் இந்த ரோடு ஓரங்களில் பரிதாபமாக படுத்திருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு ஒரு பார்சல் கொடுத்துருக்கான். எல்லோரும் அப்படியே பார்த்து கும்பிட்டு வாங்கினாங்களாம். ஒருத்தர் கையை பிடிச்சி கிஸ் பண்ண போனாராம், கையை அப்படி அப்படியே சொல்லி. அப்போ இவன் அதுக்கு உடலையான அந்த கொரோனா காலங்கள் ஆகையினால சந்தோஷமாக எல்லாம் கொடுத்துக்கிட்டு ஏன் அவனுக்கு அன்னைக்கு நல்ல மகிழ்ச்சி பாருங்க, சந்தோஷம். அம்மா பாட்டி கும்பிட்டு கும்பிட்டு வாங்கினாங்க பாட்டி, கும்பிட்டு கும்பிட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம், அப்புறம் பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆகாரம் சுட சுட போச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆமான் பானவர்களே, நம்ம ஒன்றுமில்லாதவர்களுக்கு நம்ம நம்முடைய ஷேர், நம்முடைய பங்குகளை அனுப்பும்போது நம்முடைய ம இருதயம் மகிழ்ச்சியாகுது. அந்த மகிழ்ச்சி நிமித்தம் நம்முடைய சரீரத்தில் பலன் கிடைக்கிறது. ஒன்றுமில்லாதவர்களுக்கு உங்கள் பங்குகளை நீங்கள் அனுப்பும்போது அதுவே சிறந்த பலன். பலத்தால் ஆண்டவர் இடைகட்டுகிறார். ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரிக்கணும். அவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை நினைக்கும் போது நம்ம துதியாமல் இருக்கவே முடியாது, நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. நம்ம இதுவரை காத்த தேவன், கடந்த வருஷம் முழுவதும் காத்த தேவன். ஒருவேளை வழுக்கில் வழுக்கி கூட விழுந்திருப்போம், சின்ன தவறு கூட செய்திருப்போம். ஆனாலும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரு? தூக்கி எடுத்திருக்கிறார். உளையான சேற்றிலிருந்து அவர் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து பரிசுத்தமான பாதையில வழி நடத்திய ஆண்டவரை துதிக்காமல் தான் இருக்க முடியுமா? நன்றி சொல்லாமல் தான் இருக்க முடியுமா? ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதுவரை நீ தாங்கி நடத்தி வந்தீரே, ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, எங்களை தாங்கி நடத்தியதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருடைய தேவைகளும் சந்திக்கப்படட்டும் கர்த்தாவே. இந்த வருஷம் துவக்கத்திலிருந்தே நன்மையானதை கண்டுகொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, துதிக்கும்படியான மன நிறைவை நீர் கொடும். எரிச்சலோ முறுமுறுப்போ இல்லாதபடி பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்த தேவனை துதித்து ஸ்தோத்திரித்து முன்னேற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் வாய்ப்புகளை கிருபைகளை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராக ஆசீர்வதியும். இந்த பிறந்திருக்கிற அந்த புத்தாண்டு எல்லாருக்க வாழ்க்கையிலையும் ஒரு சந்தோஷம் சமாதானம் தருகிற ஆண்டாக இருக்கத்தக்கதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பிள்ளைகளுடைய சகல தேவைகளையும் ஆண்டவர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். எல்லா தீமைக்கும் விலக்கி எங்களை காத்துக்கொள்ளும், கரம் பிடித்து நடத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.